ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிம்பிள் அண்ட் ஈஸியான தூது இலை ரசம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். தூதுவளை கொஞ்சமாக பொரிச்சு வச்சுருக்கிறேன் சுத்தம் பண்ணி. தக்காளியும் புளியும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஆற வச்சு தானே அரைச்சிக்கலாம். தண்ணியிலே ஊற்றிக்கலாம். இப்போ தூது இலையை அரைச்சிக்கலாம், சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் தாளிக்க போகிறோம். பூண்டு அரைக்கல தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இப்போ கலந்து வச்சுதான் ஊற்றிக்கலாம். அது கூட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரசத்தை சாதத்துலையும் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடலாம். இல்லாட்டி சூடாக இருக்கும்போது குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். Happy cooking.